மதுரைக்கு வேலை தேடி வரும் பலர் ரயில் நிலைய முன்பகுதியை தங்குமிடமாக பயன்படுத்தி தூங்குகின்றனர். பகலில் கிடைக்கும் வேலைக்கு சென்றுவிட்டு இரவில் ரயில் நிலைய முகப்பு பகுதிக்கு வந்து தூங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கடந்த 11ஆம் தேதி ரயில் நிலைய பகுதியில் வசிக்கும் தொழிலாளர்களை சினிமாவில் துணை நடிகர்களாக நடிக்க வைக்க புரோக்கர்கள் அழைத்துச் செல்கின்றனர். அந்த வரிசையில் மதுரை மேலூர் பகுதியைச் சேர்ந்த பெண் உட்பட இருவர் மதுரை ரயில் நிலையம் முன்பாகவும் சாலையோரங்களிலும் தங்கியிருந்த பெண்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோரை ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில் நடந்த தமிழ் சினிமா ஷூட்டிங் ஒன்றுக்காக 20 நாட்களுக்கு முன்பு அழைத்துச் சென்றுள்ளனர். ஷூட்டிங் முடிந்த பிறகு அவர்களை நேற்று மதுரைக்கு அழைத்து வந்துள்ளனர். அவர்கள் அனைவரையும் மதுரை ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்டு வெறும் 300 ரூபாய் மட்டும் கையில் கொடுத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். ஒவ்வொருவருக்கும் தலா 5000 ரூபாய் தருவதாக சொல்லி அழைத்துச் சென்றவர்கள் மீதி தொகையை தராமல் ஏமாற்றி சென்று விட்டதாக பாதிக்கப்பட்டோர் புலம்புகின்றனர். நாள் ஒன்றுக்கு 400 ரூபாய் தருவதாக கூறி தங்களை அழைத்துச் சென்றதாகவும் ஒவ்வொரு நாள் படப்பிடிப்புக்கு பிறகு பேட்டா தொகையாக வெறும் 50 ரூபாய் தந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். சம்பள தொகையை கேட்டதற்கு படப்பிடிப்பு முடிந்து மீண்டும் மதுரைக்கு செல்லும் போது தருவதாக கூறி ஏமாற்றியதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கீழே 6 மணிக்கு உட்காந்துருக்கையில வந்து கூப்பிட்டாங்க, அந்த மாதிரி ஷூட்டிங் போடணுமே வர்றீங்களா, உங்களுக்கு சம்பளம் இவ்வளோ தர்றோம், தங்குற வசதி தர்றோம், சாப்பாடு செலவு 3 நேரம் கறி சாப்பாடெலாம் போடுவோம், எல்லா வசதியும் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கிளம்பி போயிட்டேன். 12 மணி ட்ரெயினுக்கு ஏற்றிட்டு போனாங்க. ஏற்றிட்டு போய் ராம்நாட்டில் இறக்கி மண்டபத்தில் ஷூட்டிங்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மண்டபம் போயிட்டோம். மண்டபம் போனோன்னே அவங்களுக்கு சாப்பாடு இருக்கும் எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. மண்டபத்தில் போன அன்றைக்கி சாப்பாடு கிடையாது. மறுநாள் காலையிலையும் சாப்பாடு கிடையாது. மறுநாள் மத்தியானம் தான் சாப்பாடு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் கூப்பிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் 6 மணிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. காலையில் 6 மணிக்கு விடுவாங்க ஷூட்டிங் போயிட்டு. அப்போ நாங்கள் ரெஸ்ட் டயத்தில் அதுக்குள்ளே தான் ரெஸ்ட் எடுத்து வரணும். வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்குவோம். அதுக்கப்புறம் திரும்ப 3 மணிக்கு திரும்ப ஒரு ஷூட்டிங் சொல்லி கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, எனக்கு காலையில் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்க வேண்டியிருக்கு. அந்த சாப்பாடுக்கு வரலைனாலும் ஏர்வாடியில் தங்கினதுனால நாங்கள் அவனுக்குள்ளே எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை. அது இந்த அன்னதானம் கொடுக்குறதுல போய் சாப்பிட்டுக்கிட்டு இவங்க கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு.
எவ்வளவு சம்பளம் உங்கள்கிட்ட பேசியிருந்தாங்க?
400 ரூபா சம்பளம் பேசியிருந்தாங்க. 400 ரூபா சம்பளம் சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க.
சினிமா ஷூட்டிங்கிற்கு அழைத்துச் சென்று பணம் தராமல் ஏமாற்றிய முகவர்களால் பாதிக்கப்பட்ட 10க்கும் மேற்பட்டோர் திலகர் திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட திரைப்பட இயக்குநரிடம் கேட்டபோதும் தங்களுக்குரிய சம்பளத்தை 2 முகவர்களிடம் கொடுத்து விட்டதாகவும் இரவில் தூங்காமல் பசிப்பட்டினியுடன் நடித்து உழைத்த தங்களுக்கு சம்பளத்தை தராமல் ஏமாற்றிவிட்டதாகவும் புகாரில் குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த மோசடி குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்த தகவல் தெரிந்தவுடன் முகவர்கள் நேரடியாக வந்து பாக்கி உள்ளவர்களுக்கு உடனடியாக பணத்தை செட்டில் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.